வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன அறுவடை செய்ய போகிறோம், எந்த மாதிரி வேலைலாம் நடக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி தூரியன் மரத்துலேயே ஏறியாச்சு. இது ரொம்ப ஹைட்டான மரம், அது உச்சியிலேருந்து காய் இருக்குது.
அவ்வளோதான். ஆ, very good.
ஒழுங்கான பழம் இன்னைக்கு தான் எடுத்துருக்குறோம்.
ம்.
இத்தனை நாள் காத்துல கீழே தான் விழும். இல்லைன்னா கீழே விழுந்துரும் பழம்.
எப்பவுமே பழம் மேலே மரத்துலேருந்து கீழே விழுந்துருச்சுன்னா நஞ்சு போயிடும், அதுக்கப்புறம் சரியாகவே பழுக்காது, அழுகிரும். அதனால தான் மரத்துக்கே ஏறி அங்கேருந்து பறித்து போட்டாங்கன்னா கீழே ஒரு துணியை வச்சு நம்ம பிடிச்சிக்கலாம். இது வேறு நல்லா முள்ளுக்காய், ரொம்ப கஷ்டம் பிடிக்க. இப்போ மரத்துலேருந்து பறித்து எடுத்ததெல்லாம் ஒரு துணியில் போட்டு அடுக்கி வைக்கிறோம். அதுக்கப்புறம் தூக்கிட்டு வந்துடலாம். மற்றதெல்லாம் பிஞ்சாக இருக்குது. மரத்தில் இன்னும் நிறைய காய் இருக்குது.
அப்புறம் காயை தூக்கி காட்டு பார்ப்போம்.
அம்மாடி, இது நல்லா பெருசா இருக்குது. இது பாருங்க தம்பி, இது நல்லா பெரிய காய்.
எவ்வளோ வெயிட் இருக்கும்?
இது ஒரு ஒன்றரை கிலோ இருக்குமா?
அது ரெண்டு தான்.
இது ரெண்டும் பெருசு.
ஆனால் பழுக்குமா என்னன்னு தெரியல, இல்லை முத்திச்சா எப்படின்னு தெரியல.
இது பழுக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சைஸ் தானே கடையில விற்பாங்க.
ஆ,
டூரியன் எப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் காய்க்கும். இந்த பழம் விலை எப்படின்னா எட்நூறுரூபாலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் கூட விற்பாங்க, பழம் சைஸை பொறுத்து. நல்ல பழம், சத்துள்ள பழம் இது. இது வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இந்த ஸ்மெல்லு வந்து ஒரு மாதிரி இருக்கும்னு சாப்பிட மாட்டாங்க. இந்த பழத்தை ட்ரெயின், பஸ்ஸு, ஃப்ளைட்லலாம் ஏற்ற மாட்டாங்க.
இங்க பாருங்க, நம்ம மரத்துல நல்லா முத்தி நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம்.
கையெல்லாம் நடுங்குது பாவம்.
கீழே விழுந்து வலிக்குது, ஷோல்டர்லாம் வலிக்குது, வெயிட்.
இதோட ஸ்மெல்லு நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. அதனால தான் பஸ், ஃப்ளைட்லலாம் ஏற்ற மாட்டாங்க. அப்படி தெரியாமல் நீங்கள் கொண்டு போனாலும் அந்த ஸ்மெல்லு காமிச்சு கொடுத்துரும். அப்படி பார்த்தாங்கன்னா எடுத்து குப்பை தொட்டியில் தான் போட்டுருவாங்க. ஆனாலும் ஸ்ரீலங்காவில் எங்கே பார்த்தாலும் விற்பாங்க இந்த பழம். மக்கள் நல்லா விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சீசன் டைமில் ரோட்டோரத்துலலாம் நிறைய டூரியன் விற்பாங்க. இதோட டேஸ்ட்டு வந்து சாப்பிட்டவங்க சொல்லுவாங்க, பட்டரும் சீனியும் கலந்த மாதிரி நல்லா ஸ்வீட்டாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
இந்த பழத்தை வந்து காம்பு இல்லைன்னா தூக்கவே ரொம்ப ரொம்ப கஷ்டம். மற்ற பழங்களை நம்ம கையில் எடுக்கிற மாதிரி எடுக்க முடியாது. முள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதனால் காம்பு இருக்கிறதுனால தான் தூக்க ஈஸி. இல்லைன்னா ஒரு துணி பேக்கில் போட்டு தான் தூக்க முடியும்.
அது இன்னொரு காய் இருக்குடா, அதையும் போட்டுக்கணும்.
ம் தூக்க முடியுமா?
இன்னும் அப்படியே கிழிச்சிருச்சு இல்லை இது.
ம் பார்த்துப்பா, மேலே விழுந்துற போது காலில் விழுந்துரும். பார்த்து காலில் விழுந்துற.
அது மேலே குத்திக்க போற.
சிப்பி தானே அந்த ஓட்டை வழியா அந்த கூட்டில் வந்துச்சு. இப்போ இவரும் இந்த கூட்டில் வந்து இந்த ஓட்டை வழியா வராது. அதனால பக்கத்துல கழுவி இருக்கிறோம், அதுக்கு இங்க போட்டிருக்கிறோம்.
நீ
சரியா
நீ இந்த பக்கம் நீ நீ நின்னா வராது, தள்ளி வா.
வரக்கூடாது மணி. பாருங்க, இப்ப இந்த வழியா தான் வருது. அடிபட்டா அவ்வளவு ஹைட்ல இருந்து குதிக்கலாமா? குதிக்கலாமா?
You come this side.
வருவார் வருவார். இது ஓ
இதுவும் அவ்வளோ வாசனை லேசா இருக்கு. ஆனா அது அது நல்லா முத்தி முள்ளு இருக்கே, இந்த மாதிரி அது
ம் இது இப்போ ட்ரையலுக்கு தான் பறிச்சிருக்கோம் இதை. ஆனால் நிறைய பெரிய காய் இருக்குது.
பறிக்காதீங்க.
இது பழுக்கு தான் பார்க்கறதுக்கு, எல்லாம் முத்துறதுக்கான்னு பார்க்கணும் இது.
ஆமா, இது முள்ளு அப்படியே வெடிச்சிடுற மாதிரி இருக்கணும்.
ம் அகத்திக்கீரை பாத்திரா உடஞ்சிட போகுது.
இந்த சைடு இதுதான் நிறைய கீரை இருக்கு.
உடஞ்சிரும்,
ஆ, அது மாதிரி இன்னொரு கிளை உட.
போதும்ப்பா, அது போதும் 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 போதும்.
இது போதுமா?
நம்ம மூணு பேர் தானே, போதும்பா போதும்பா.
மூணு பேருக்கு
பறிக்கிறேன் பறிச்சு இறங்க சொல்ல
இந்த இதை எடுத்துருவோம், அதோட போதும், வேணாம்.
இறங்கிடுற இறங்கிடு.
இது முத்துச்சா இன்னும் கொஞ்சம் முத்தினா போதும். இது அது கீழே முத்திருக்கான் பாருப்பா.
அதிகமா இருந்தா தேவிகா கொஞ்சம் கொடுத்துருவோம் கீரை.
எங்கம்மா?
தேவிகா கேக்கும்.
ம்.
இன்னைக்கு என்ன புதன்கிழமையா?
திங்கள்.
சரி, இன்னைக்கு திங்கள்.
திங்கள் கிழமை.
திங்கள் தான் எடுக்கிறோம். டியூஸ்டே ஃப்ரைடே எடுக்கக்கூடாது நீங்கள், அதனால திங்கள் தான் அகத்திக்கீரை எடுக்கிறோம். சரி, இன்னைக்கு அகத்திக்கீரை பொரியல் தான்.
நல்ல கீரை.
நாங்கள் அன்னைக்கு கீரை வாங்கிட்டு வந்தோம் கடையிலேருந்து. இங்கே பாருங்க, அந்த குச்சை மட்டும்தான் நட்டு வச்சோம். பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாம் நல்லா வளருது, நல்லா படர்ந்து வளருது.
அப்படியே நல்லா படர விட்டா என்ன படுது.
தக்காளி பாருங்க, குட்டி தக்காளி ரெண்டு இருக்குது. இங்கே பாருங்க, லைட்டாக பழுத்து இருக்குது. பச்சை மிளகாவும் இருக்குது, வேணும்னா எடுத்துக்கலாம். இந்த பழம் அன்னைக்கு வந்துச்சு, இப்போ காணும். நல்லா புளிப்பாக இருந்தது, திரும்ப வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பொன்னாங்கண்ணி தான் நிறைய வருது, அந்த பக்கம்லாம் வருது. ஆ சரி வாங்க, சாக்கிக்கு சாப்பாடு. ஏன் தண்ணி ஓடி போச்சுங்க? மூடிடல. சிப்பி தான் சிப்பிக்கு அடுத்தது ஃபர்ஸ்ட் சாக்கிக்கு கொடுத்துருவோம்.
சிப்பிக்கு கொடுக்கணும்ல.
இங்க பாருங்க, வந்து பாருங்க சோறு. இதுல வந்து சிக்கன் போட்டு, சிக்கன் தான் அதுக்கு விரும்பி சாப்பிடும். டாக்டர் சொன்னாங்க நல்லா சாப்பிட கொடுங்கன்னு. சூடு ஆறிடுச்சு தானே? இப்போ பாருங்க, சூப்பரா சாப்பிடும். இன்னைக்கு வந்து பூச்சி மருந்து கொடுத்துட்டோம், டாக்டர் கொடுக்க சொன்னாங்க. நல்லா சாப்பிட்டுச்சு. வெளியே வந்து கொடுக்க போனா உள்ள தண்ணியும் இருக்குது அதுக்கு பக்கத்துல.
சிக்கனை தேடி தேடி சாப்பிடுது.
இப்பதானே குட்டி தானே அது, இப்பதான் பழகும். வாங்க சிப்பிக்கு போய் கொடுப்போம். சிப்பிக்கு போட்டுருவோம்.
சட்டை வலிக்கு நக்கி எடுத்துருச்சு.
நல்லா இவனே
இப்போ சிப்பிக்கு சாப்பாடு டைம். ஏ ஏ ஏ ஏ அது கோழியை பார்த்து வரட்டுது.
ஓ ஓ இருக்கு.
இது பசி தாங்க முடியல அவருக்கு.
சிக்கிது போகுது.
ம்
எவ்வளவு அழகா பாக்குது இல்ல உட்காந்து.
மூடிய போடுங்க.
தண்ணி வைக்கணுமா? ஐயோ, என்ன பெருசா அப்படி முழுங்குது.
அதில் ஒரு எறும்பு இருந்துச்சு, கடிக்குது.
கடிக்குது.
அது எலும்பை போட்டாங்க.
போட வேணான்னு சொன்னேன்.
போடலை, அதில் ஒன்றும் தவறு இருந்துச்சு.
இது எடுத்தா கடிக்குமா?
பிச்சு தான் போட்டோம்.
ஆமாம், வேணாம்மா, விட்டு வேணாம் வேணாம்,
எடுத்தா கடிக்காமா கடிக்குமா?
கடிக்காது கடிக்காது.
சாப்பிட டிஸ்டர்ப் பண்ண.
புடி புடி, இதை புடி, நான் எடுக்கிறேன்.
பழக்கணும் அதோட முள்ளெல்லாம் போட்டு தான் பழக்கணும் அதுக்கு. நாங்களாம்.
சின்ன வயசுல போடக்கூடாது.
ம்.
எடுக்கும் வருது பத்தியா?
ம் புளி எடுக்க போறேன் இன்னைக்கு. மரத்துல நிறைய பழம் இருக்குது பழுத்து. இப்போ ஒரு தம்பி மேலே ஏறி அந்த தொரட்டி போட்டு எடுக்கிறாங்க.
துரட்டி
போன வருஷம் அவ்வளோவா காய்க்கவே இல்லை, என்னன்னே தெரில. இந்த வருஷம் அப்படி காய்ச்சிருக்குது, மரம் ஃபுல்லாக காயிருக்கு.
இதான் இங்க கீழே ஒன்று இருக்கு, இங்க ஒன்று. இந்த பழுத்ததெல்லாம் இங்க வைக்கிறேன்.
சிப்பி வந்து இப்போ நல்லாவே பழகிடுச்சு, அமைதியாக கூட்டில் படுத்து தூங்குது. இப்போ சாக்கி வந்து புது ஆள்னால எப்போ பார்த்தாலும் குலைச்சிட்டு சத்தம் போட்டுகிட்டே இருக்குது. அதுவும் நம்ம வெளியே இருக்கிறத பார்த்துடுச்சுன்னா ரொம்ப குலைக்கும். அதனால் வீடியோ எடுக்கவும் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அது குலைக்கிற குரல் மட்டும்தான் கேட்குது, அப்படி குலைக்குது. வெளியே திறந்து விட சொல்லி அழுது அழுது காட்டும் சாக்கி. அதனால் எப்போவுமே காலையில் ஒரு வாட்டி, அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஈவினிங்கில் விளையாட விடுவோம்.
இங்க பாருங்க, இதுதான் கொடம்புளியோட காய், கொரக்கா புளின்னு ஸ்ரீலங்கால. இது வந்து நல்லா பழுத்த கொடம்புளி. இதை வெட்டி காய போட்டு தான் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இங்க பாருங்க எப்படி இருக்குது வித்தியாசத்தை பாருங்க. போடலாமா இங்க?
போட்டு
இது வந்து ஒரு பத்து பழம் மாதிரி தான், இன்னும் ஏகப்பட்ட பழம் மரத்தில் இருக்குது. இந்த மாதம் ஃபுல்லாக அறுவடை செஞ்சு வெட்டி வெட்டி காய போட்டுகிட்டே இருப்போம் வெயிலில். நல்லா காயணும், இது கருப்பு கலரில் ஆயிடணும். அப்போ தான் எடுத்து ஸ்டோர் பண்ணணும்.
இந்த வாட்டி நல்ல பழம் இருக்குது மரத்துல.
அதுக்கு முன்னாடி எடுத்து வச்சா ஃபங்கஸ் மாதிரி வந்துடும். எப்போவுமே இந்த பழம் நிறைய காய்க்கும் போது மழையும் கூடவே வந்துடும். காய போட ரொம்ப கஷ்டப்படுவோம். சில பேர் அடுப்புக்கு மேலெல்லாம் போட்டு காய வச்சு எடுத்து வச்சுப்பாங்க.
இந்த பழத்தை உரிச்சி அதுக்குள்ள ஒரு பழம் இருக்கும், சாப்பிடலாம். அந்த உள்ள கொல கொலன்னு ஒன்று இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த இதை சாப்பிட்டா அந்த மேங்கோஸ்டீன் பழம் மாதிரி இருக்கும். ரொம்ப பழுத்து இருக்குது. ம் மேங்கோஸ்டீன் பழமே தான், புளிப்பு இனிப்போட இருக்கும்.
இப்போ இதை பிரித்து காய போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். புளி காலையில் எடுத்தோம்ல இந்த புளி, இது குடம் புளி. இப்படி தான் காய போடுவாங்க. இங்கே பாருங்கள், நடுவில் இருக்கிற அந்த கொல கொலன்னு ஒன்று கொட்டை இருக்கும், அதை எடுத்துட்டு இப்படி தான் காய போடணும்.
கொடம்புளி.
குடம் புளி, இங்கே வந்து கொரக்கா புளி.
நம்ம தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவாங்க தெரியல.
தமிழ்நாட்டில் தெரியல,
தமிழ்ல தான் குடம்புளின்னு தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை
இது கேரளாவில் தானே நிறைய இருக்கும்.
கேரளா தான் கொடம்புளின்னு சொல்றது.
அதே தான் தமிழ்நாட்டிலே சொல்லுவாங்க.
இதை நல்லா காய வைக்கணும், ப்ரௌனாகிடும், டார்க் கருப்பு
கருப்பாயிரும்.
கருப்பு கலர் ஆயிடும்.
கலரில் மாறிடும். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம்.
வருஷத்துக்கு ஒரு முறை தான் காய்க்கும்.
ம்
ஆனா இந்த இது போன ரெண்டு வருஷத்துக்கு
போன வருஷம் சரியா வரல.
ம் எப்போதுமே ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் செழிப்பா காய்க்கும்.
இதுதான் நல்ல புளியா, நம்ம டெய்லி யூஸ் பண்ற புளியை விட இந்த புளி தான் உடம்புக்கு ரொம்ப நல்லதான்.
ம் ம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க.
ஆனா இப்ப யாருமே இந்த புளி யூஸ் பண்றது இல்ல. அதுல நல்லா சீக்கிரம்.
ஆனா கொடைக்கானல் அந்த பக்கம்லாம் இருக்கு இந்த புளி.
ம் இது கரைக்க, அது கரைக்க ஈஸி, இது கொஞ்சம் கஷ்டம் இல்ல, அதனால.
குற்றாலம். ஆமா.
இது கரையிறது கஷ்டம், புளியும் ஜாஸ்தி யூஸ் ஆகும்.
இது
இது
ம்
இல்ல, இன்னொரு பிரச்சனை என்னன்னா, முந்தி காலத்துல ரோட்டு ஓரத்துல எல்லாம் புளிய மரம் தான் நட்டு வச்சாங்க.
ம்
அதனால அந்த புளிய மரம் புளி நிறைய கிடைச்சிது எல்லாருக்கும்.
இப்பயும் இருக்கு, அதெல்லாம் இப்பயும் இருக்கு.
இப்ப ரோட பெருசாக்கிட்டு வர்றாங்க இல்லையா,
ம்
அதெல்லாம் அது இருக்கு. இப்ப
நிறைய புளி மரம் அடிபட்டுருச்சு.
ம்
அதுல
இந்த புளி கொஞ்சம் குளிர் ஊர்ல தான் வளரும் போல, கொஞ்சம் வெயில் அதிகமா இருக்கிற இடத்துல வராது போல.
ம் ஆமா, தெரியல எப்படின்னு தெரியல.
ஏன்னா கேரளால இருக்கு, இங்க இருக்கு.
கேரளால ஃபுல்லா குளிர் கிடையாதம்மா.
ஓரளவுக்கு இங்க ஸ்ரீலங்கா மாதிரி தானே கேரளா, மழை அப்படி இப்படின்னு இருக்கும்.
ம் ஆமா,
ரொம்ப வெயில், ரொம்ப வெயில் இல்லையா?
அதனால மழை ஜாஸ்தியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மழை ஜாஸ்தி.
ம்
இப்ப கேரளால வருஷம் ஃபுல்லா மழை பெய்யல இங்க மாதிரி.
ம்
என்ன கத்து
அணில பறவை எது கத்தி.
இல்லைம்மா.
இது எப்படிதான் வருஷம் வருஷம் நாங்கள் காய வைக்கும் போதெல்லாம் மழையும் கூட சேர்ந்து வந்துடும்.
ம் அதுதான் இங்க பிரச்சனை, காய வைக்கிறது தான்.
இங்கே வந்து இதை காய வைக்கிற நேரத்தில் வெயில் இருக்காது, மழை தான் கூட வரும்.
இதை ஒரு தடவை இதை நல்லா காய வச்சு அந்த மீன் குழம்பு, அந்த அம்புல்தியால்னு சொல்லுவாங்கல்ல,
அம்புல்தியால்.
ம்
அதை செய்யணும். அதை செஞ்சு பார்க்கணும். அதை அதான் அந்த அந்த பிளட் ஃபிஷ் வாங்கி, அந்த கல்மாலு வாங்கி அதை வெட்டி
ம் அது நான் நினைக்கிறேன் கல்மாலு தான், அந்த பிளாக் ஃபிஷ் தான்.
அங்கே சூற மீன் வாங்கல, அதை தமிழ்நாட்டில் சூற மீன் வாங்குது.
ஆமா ஆமா, தமிழ்நாட்டில் சூரன்னு சொல்றாங்க. அந்த ஃபிஷ் அதுதான் இதுக்கும் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
எதுக்கு?
மால்டு ஃபிஷ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் இதுதான் மாச மாசிக்கு அதுதான்.
ம். பாத்தீங்களா புளி எவ்வளோ வந்திருக்குது.
இப்போ இப்போ
இன்னும் வரும், மரத்துல ஏகப்பட்டது இருக்குது.
இது வந்து இப்போ இருக்க பிரச்சனை காய வைக்கிறது. அது
காயாது அதுதான்.
இது காய வைக்கிறதுனால ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும் இதில். அது நிறைய நாள் வெயில் ஒழுங்காக வராட்டினா ஃபங்கஸ்.
ஆமா சரியா காயாது.
இந்த கொட்டையை கோழி சாப்பிடுமா?
சாப்பிடணும்னு நினைக்கிறேன். இனிப்பு தான் அது.
இல்லை சாப்பிடல.
ஏன் சாப்பிட சாப்பிடும்.
சாப்பிடு சாப்பிடு.
அந்த கருங்கோழிய பாத்தீங்களா எப்படி இருக்குது, கொண்டை எல்லாம்.
ஆமாம் சாப்பிடுது. ம் ம்
கருப்பா இல்ல?
ம்
போடு போடு போடுங்க, சாப்பிடுது எல்லாத்தையும் போடுங்க. அப்போ வந்து போடுங்க,
என்ன போடணும்?
ஒரு இடத்துல போடுங்க.
அந்த பக்கம் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க.
அதுக்காக அந்த பக்கம் போட்டோம்.
இந்த வருது, எல்லாம் வருது பாருங்க. இப்போதான்
விஜயா போய் போடுங்க.
வா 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 வா. இது காய், இது
பைனாப்பிள் வெட்டிட்டோம். இங்கே பாருங்க, நல்லா இருக்குது, நல்லா ஸ்வீட்டாக இருக்குது, புளிப்பும் இருக்குது.
ஃப்ரெஷ்
பைனாப்பிள் ஷார்ட்ஸில் போட்டுருங்க.
ம்
ஜூஸியா இருக்கு. முதல்ல
நல்லா ஜூஸியாக இருக்குது. நம்ம வீட்டு பழம் நம்ம வாங்கிட்டு வந்ததை இந்த அந்த காம்பை நட்டு நட்டு வச்சு இதை வந்தது இதெல்லாம்.
ஃப்ரெஷ் அண்ட் ஜூஸி.
ம்
ஆனால் ஒரு மாற்றம் நல்லா ஸ்வீட்டாக இருக்குது.
இது வந்து லைட்டு மஞ்சள் கலர்ல.
ம்
இந்த அன்னாசில ரெண்டு வகை இருக்குல்ல.
ம்
இது வந்து பேபி, இது இது சின்ன வெரைட்டி. இது இதுதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம் ம்
அந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் போன சொன்ன வாங்கினா ரொம்ப விரும்புவேன். ஏன்னா ஃபுல் பழத்தை வெட்டி அப்படியே பிளேட்டில் வைப்பாங்க அது. ஏன்னா அந்த பெரிய பழம் வெட்டினா வேஸ்ட் ஆயிரும்ட்டு இந்த சின்ன பழத்தை வச்சு ஒரு ஆள் சாப்பிட்டு முடிச்சிடலாம் அதை. அதாவது இது வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸில் இதை தேடி தேடி வாங்குவாங்க அதை.
இது ரொம்ப நல்லது உடம்புக்கு பைனாப்பிள்.
நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஜனங்கள்லாம் சேர்ந்து திருவிழா கொண்டாடுறாங்க. இந்த மாதம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது.
அதுக்கு ஒரு அஞ்சு நாள் லீவ் கொடுத்துருக்குறோம். எல்லாரும் சேர்ந்து இந்த திருவிழா கொண்டாட போகிறாங்க. அஞ்சு நாள் கொண்டாட போகிறாங்க. மூணு நாள் அன்னதானம், யார் வேணால் வந்து சாப்பிடலாம். நிறைய பேருக்கு சமைக்க போகிறாங்க. பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மூணு ஊரும் சேர்ந்து மக்கள் வருவாங்க. இப்போ அத்தை பார்த்திங்கன்னா பெப்பர் பறிச்சிட்ருக்குறாங்க. இது நாட்டு பெப்பர் கிடையாது, இது வேறு வெரைட்டி. இது இது காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பழுக்க ஆரம்பிச்சிருச்சு, அதனால அவங்களே பறிக்கிறாங்க. இது கொஞ்சம் கைக்கு ஈஸியாக இருக்கிறதுனால நானே பறிச்சிடுறேன்ட்டு பறிக்கிறாங்க. நாங்கள் வந்து கொழுந்து நிற்க வந்தோம். அந்த நேரத்தில் பார்த்தா இன்னும் ஆளெல்லாம் மலையிலேருந்து வரல. அது வரைக்கும் பெப்பரை பறிச்சிட்ருக்கலான்ட்டு பறிக்கிறாங்க. இந்த பெப்பரை எடுத்து நாங்கள் காய போட்டு வீட்டு யூஸ்க்கு கூட வச்சுப்போம். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நிறைய எடுத்துட்டாங்க. இந்த பழுத்த கலரு பெப்பர் இருக்குதுல்ல, ஆரஞ்சு கலரில் பழுக்கும், அதெல்லாம் வந்து ஒயிட் பெப்பராக ஆக்கிடுவாங்க. பழுத்தா எப்போவுமே ஒயிட் பெப்பராக ஆகிடும். ரொம்ப நல்லாயிருக்கும். கைக்கு எட்டுற வரைக்கும் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு யார்கிட்டையாவது சொல்லி எடுத்து கொடுக்க சொல்ல வேண்டியது தான். ரொம்ப ஹைட்டில் இருக்கிறதெல்லாம் நம்மளால் எடுக்க முடியாது. கொடியும் பிடிச்சி இழுக்கக்கூடாது. அதனால் கைக்கு எட்டுற வரைக்கும் எடுத்துக்க வேண்டியது தான். எப்போவுமே பச்சை பெப்பராக கொடுத்தா அது ஒரு விலை கொடுப்பாங்க, காய வச்சு கொடுத்தா அதுக்கு ஒரு விலை கொடுப்பாங்க. இப்போ நம்ம இது வந்து வீட்டு யூஸ்க்கு தான் எடுத்துகிட்ருக்குறோம். நிறைய அறுவடை செஞ்சோன்னா கண்டிப்பாக கடைக்கு தான் கொடுப்போம். பார்த்திங்களா, இவ்வளோ பெப்பரையும் அத்தை மட்டுமே எடுத்தாங்க. ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு, பக்கத்துலேயே இருக்கிறதுனால கடகடன்னு எடுத்துட்டாங்க. இப்போ கொழுந்த ஆளுங்க எல்லாம் மலையிலேருந்து வந்துட்டாங்க. பறிச்சுட்டு வந்த டீ இலெல்லாம் இந்த பேக்கில் இருக்குது. இப்போது தராசை மாட்டி வெயிட்டை செக் பண்ணிட வேண்டியது தான். ஒரு நோட்டில் எழுதிக்கிட்டால் அடுத்தது பிரித்து கொட்டிட்டு நம்ம வழக்கம் போல் ஃபேக்ட்ரியிலேருந்து வந்த பேக்கில் எல்லாத்தையும் நிரப்பி திரும்ப ஒரு வெயிட்டை செக் பண்ணி வரிசையாக அடுக்கி அதை கட்டி அப்படியே லாரி வரும் ஃபேக்ட்ரிலேருந்து, அதில் ஏற்றி அனுப்பிடுவாங்க. அதுதான் இப்போது இவங்க செய்ய போகிற வேலை.
ஜிதேவி எவ்வளோ?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு.
ம். அடுத்த யாரு?
பன்னெண்டு ஸ்ரீதேவி.
இப்படி தான் ஒவ்வொருத்தர் பேக்கையும் வெயிட்டை செக் பண்ணி சொல்ல சொல்ல இந்த நோட்டில் நாங்கள் எழுதிப்போம். எழுதிட்ட அப்புறம் தான் இப்படி பிரித்து மடுவத்தில் எல்லாத்தையும் கொட்டிடுவாங்க. கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பச்சை கலர் ஃபேக்ட்ரியிலேருந்து நம்ம வாங்கின பேக் தான் அது, அந்த பேக்கில் நிரப்புவாங்க.
இது பண்ணுங்க.
நிரப்பிட்டு திரும்ப வெயிட் செக் பண்ணி வரிசையாக அடுக்கி வச்சிருவோம். எப்படி செய்கிறாங்க பாருங்கள். ரெண்டு பேர் பேக்கை பிடிச்சிப்பாங்க, ஒருத்தர் வந்து அள்ளி அள்ளி பேக்கில் போடுவாங்க. அதை அழுத்தி அழுத்தி பேக்கை தூக்கி தட்டி தட்டி நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் பேகு, ஃபுல்லாக போட்டுருவாங்க.
அப்போ ரெண்டாக பிரித்து அந்த பக்கம் ஒரு நாலு பேர் அனுப்பிடுங்க காலையில். நான் காலையில் இங்கே வரேன் மாமா.
காலையில் ம் காலைல.
ம் இங்கே வாங்க.
நாளைக்கு எந்த மலைக்கு போகணும் கொழுந்தெடுக்கிறதுக்குன்னு கேட்டுட்டு போகிறாங்க.
ஏன் அழகேஸ்வரர் இல்லையா? அழகேஸ்வரர்
அழகேசர் சுந்தரி இந்த எனக்கு இந்த கொடி எல்லாம் அப்படிதான் இருக்கு.
இது நல்லா இருக்கு.
இந்த ஒன்று மட்டும் தான்
பார்க்கணும், முத்தி இருந்தா எடுக்கணும். ஆ, அது பழுத்துச்சே.
நல்லா பண்ணும்.
நல்லா முத்துனா எடு.
இது விலை
அவ்வளோதான், பேக்கை தூக்கி லாரியில் போட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுது, வீட்டுக்கு போகலாம். அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.
ரெண்டாவது மலைக்கு ஒரு மாதம் ரெண்டாவது மலைக்கு
நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன்.
ரேட்டு விலை கூட.
நாட்டு மிளகு நல்லா.
பாய்.
நாட்டு மிளகு.